ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்தால் நீங்கள் அதிகமான நலன் பெற முடியும், மேலும் எதை எதை தவிர்க்க வேண்டும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சந்தாதாரராக மாறாம இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாம மறந்துருக்கிறீங்க. ஸோ அனைவருமே வந்து ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும் நண்பர்களே. வாங்க இன்றைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்னைக்கு நான்காம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மிதுனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் தனஸ்தானாதிபதி மற்றும் தனகாரகன் இன்றைய தினம் ஒன்றாக லாபஸ்தானத்தில் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு பெரிய லாபகரமான யோகமான அமைப்பு இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. பதினோராம் இடத்துல சந்திரன், குரு, ராகு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மைகளை தரும். இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. இன்றைய தினம் இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக அதிகமான தன லாபம் ஈட்டக்கூடிய லாபகரமான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமைதுங்க. வேற லெவல்ல தன லாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகள் முகத்துல இன்னைக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். பெரிய லாபம், மிகப்பெரிய லாபம், நீங்கள் எதிர்பார்க்காத எதிர்பார்த்திராத லாபங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. நீங்க குடும்பத்தோட முடிஞ்ச அளவு கலந்துக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் சந்தோஷமான ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துல அமைதி மற்றும் மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு இடது காது லெஃப்ட் ஏர்ல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே காது தொடர்பான பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை பெறும். மேலும் நீங்கள் உங்க நெருக்கமானவர்களுடன் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதை சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியுடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்க செயல்பாடுகள்ல இன்னைக்கு வேகம் கூடும். புத்துணர்வாக உங்க செயல்பாடுகளை செய்யறதுனால அனுபவித்து உங்க வேலைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய அனுபவ அறிவும் இன்றைய தினம் கட்டாயமாக உங்களுக்கு நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு உதவி உறுதுணையாக நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ நீ சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுல உங்களுடைய அனுபவத்தை நீங்க மிஸ் பண்ணி நீங்க முடிவெடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷமான வெற்றிகரமான ஒரு நல்ல முடிவாக அது அமையும் நண்பர்களே. வியாபாரத்துல எவ்வளவு போட்டிகள் வந்தாலும் அந்த போட்டிகளை நீங்கள் திறம்பட சமாளித்து லாபத்தை ஈட்ட முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். போட்டிகளில் நீங்க நிறைய இன்னைக்கு கலந்துக்கலாம். விளையாட்டு போட்டிகளை கூட கலந்துக்கலாம். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. புதிய புதிய யுக்திகள், புதிய புதிய டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்கள் நீங்க கத்துக்கிட்டு அதை பயன்படுத்துவீங்க. ஸோ புதிய யுக்திகள் மூலமாக புதிய புதிய பிளான் நீங்க செய்து புதிய ஐடியாக்களை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் அதிகமான முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் வந்து கொண்டே இருக்குங்க. நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகளும் கிடைத்துக் கொண்டே இருக்கும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. அற்புதமான ஒரு ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் ரொமான்ஸ் உணர்வுகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இதயம் முழுவதும் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் முடிந்த, முடிந்த அளவுக்கு உங்க காதலரோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் உங்க பர்சனாலிட்டியை மேம்படுத்துறதுக்கு நீங்க கொஞ்சம் சீரியஸாக முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. சகோதரர்கள் அல்லது சகோதரிகளின் உதவிகள் அதிகமாக கிடைக்கும். எனவே அதன் மூலமாக அதிகமான பலன்கள் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் உங்க வீட்டை தோற்றத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு வீட்டை சுத்தி சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சில விஷயங்கள் வந்து தானே நடக்கும்னு நீங்க காத்திருக்க கூடாது. வெளியில போயிட்டு புதிய வாய்ப்புகளை நீங்கள் தேடி சில விஷயங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையினுடைய சிக்கல்களை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு சில மூத்த நபர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது நல்லது. உங்களுடைய பெரும்பாலான சிக்கல்கள் வந்து மூத்த நபர்களுடன் நீங்கள் உரையாடுவதன் மூலமாக அல்லது அவர்களுடன் நீங்கள் வந்து சிரித்து பேசி மகிழ்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் நண்பர்களே. அது வாழ்க்கையின் சிக்கல்களை தீர்ப்பதற்கு உங்களுக்கு உறுதுணையாக நல்ல ஒரு முக்கியமான ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி தரும் மகிழ்ச்சியான ஒரு நான்கு இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருவதன் மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த தினம் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை துணை எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு உங்களுக்கு புரியும். உங்க வாழ்க்கை துணையானவர் உங்க வாழ்க்கையில கிடைச்சது நீங்க எவ்வளவு ஒரு பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே எந்த ரோல் வந்து உங்க வாழ்க்கை துணை உங்க வாழ்க்கையில ப்ளே பண்றாரு அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். இனிமையாக உங்களது வாழ்க்கை துணையும் உங்க கூட பேசுவாரு. எனவே சிரித்து கலகலப்பாக பேசி இனிமையாக இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க சும்மாவே இருக்காம வெளியே போய் புதிய புதிய வாய்ப்புகளை தேடுங்கள். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முடியும். வியாபாரத்தில் அதிகமான தன லாபம் திடீர்னு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நிகழ்ச்சிகள் ஏதாவது நடந்தது அப்படின்னா நீங்க கலந்து தாராளமாக சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளலாம். புத்துணர்ச்சி சுறுசுறுப்பு எல்லாம் உங்கள் சொத்தாக இன்னைக்கு அமையும். எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் அதில் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு. நவீனமான யுக்தி, புதிய புதிய ஐடியாக்கள், டெக்னாலஜி எல்லாம் எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இன்றைய தினம் போட்டிகளை சிறப்பாக சமாளிக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்பொழுது கோல்டன் கலர் நீங்கள் நீங்கள் பயன்படுத்தலாங்க. கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல லாபகரமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் பெரிய அளவு தன லாபம் கிடைக்கும். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் எல்லாம் நீங்குங்க. குறிப்பாக இடது காது தொடர்பான பிரச்சனைகள் நீங்கக்கூடிய அல்லது குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. லாபகரமான ஒரு நாளுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். நல்ல முன்னேற்றம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு புத்துணர்வுகள் மற்றும் சுறுசுறுப்புகள் உங்கள் சொத்தாக அமையும். இன்றைய தினம் நீங்க வேற லெவலில் புத்துணர்ச்சியோடு செயல்படுறதுனால நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்க. எந்த விதமான வியாபார போட்டிகளும் நீங்கள் சிறப்பாக கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய வியாபாரிகள் முதல் சந்தோஷம் அதிகமாக கிடைக்கக்கூடிய சுறுசுறுப்பான புத்துணர்வான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு புத்துணர்வு உங்கள் சொத்தாக அமையும். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் அனுபவ அறிவு மூலமாக இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு சொந்த பந்தங்கள், உங்கள் சொந்த உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு அமையும். அண்டை வீட்டார் முதற்கொண்டு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் புதிய புதிய டெக்னாலஜி, புதிய புதிய ஐடியாக்கள் நிறைய பயன்படுத்தி வாழ்க்கையில உயர்வை நீங்கள் பெற முடியும். முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவம் மூலமாக நல்ல முடிவு எடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், புரிதல் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.